Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பரணி தீபம் எப்படி ஏற்றணும், எதற்காக ஏற்றணுன்றதை பார்க்கலாம். பரணி தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு பிளேட்டில் இல்லைன்னா ஒரு மணப்பலகையில் அஞ்சு தீபம் வச்சுக்கலாம். அதில் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு திரி போட்டு பூ வச்சு நல்லா அலங்காரம் பண்ணி இந்த மாதிரி அஞ்சு தீபம் எல்லா திசையிலும் பார்த்த மாதிரி ஏற்றிக்கோங்க. இந்த பரணி தீபம் கோவிலில் ஏற்றுவாங்க, வீட்லேயும் ஏற்றலாம் நம்ம. இது பரணி தீபம்னு சொல்லுவாங்க, யம தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமான் மகாவிஷ்ணுவிற்கும் பிரம்மாவிற்கும் ஜோதி வடிவமாக காட்சி தந்தனால தான் திருக்கார்த்திகை தீபமாக கொண்டாடுறோம். திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு அதிகாலை திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் பரணி தீபம் ஏற்றுவாங்க. ஆனால் நம்ம எல்லார் வீட்லேயும் எதற்காக இந்த பரணி தீபம் ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு புராண கதை சொல்கிறாங்க. நசிகேதன் என்பவரோட தந்தை யாகம் ஒன்று நடத்தினாராம். அப்போது வந்து தேவர்கள் எல்லாம் என்னென்ன பொருள் வந்து தானமாக கேட்டாங்களோ அதை எல்லாமே அவர் வந்து கொடுத்துட்டு இருந்தாராம். இதை பார்த்ததும் நசிகேதன் வந்து அவங்க தந்தைக்கிட்ட கேட்டிருக்காங்க, எதற்காக இப்படி தேவர்கள் அனைவருக்கும் எல்லா கேட்ட பொருட்களை எல்லாம் தரீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்படியே அந்த மாதிரி அவங்க கேட்டதெல்லாம் கொடுத்தா என்னையும் யாருன்னா கேட்டால் கொடுத்துருவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவரோட தந்தை வந்து, ஆமாம், நான் உன்னையும் தானமாக கொடுக்க போகிறேன் என்று சொல்லியிருக்காரு. அதை கேட்டு கோபமான நசிகேதன், என்னை யாருக்கு தானமாக கொடுக்க போகிறீங்கன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அவர் வந்து, நான் உன்னை யமனுக்கு தானமாக கொடுக்க போகிறேன் என்று சொல்லியிருக்காரு. தந்தையே தானமாக கொடுத்ததுனால நசிகேதன் வந்து யமலோகத்திற்கு உயிரோடவே போயிருக்காரு. அப்போது மக்கள் வந்து அங்கே கஷ்டப்படுறதை பார்த்துட்டு யம தர்மராஜா கிட்ட கேட்டாரா, பூலோகத்தில் தான் மனிதர்கள் வந்து நிறைய கஷ்டம் அனுபவிக்கிறாங்க, இப்போ இறந்தும் கூட இந்த அளவுக்கு கஷ்டம் அனுபவிக்கணுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதற்கு யம தர்மராஜா என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரவர்கள் செய்த பாவம் தான் அவங்களுக்கு வந்து இந்த தண்டனையெல்லாம் அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு நசிகேதன் வந்து, தெரியாமல் செய்த விஷயங்கள் கூட பாவம் அனுபவிக்கணுமா, அப்போ வந்து அதுக்கு ஒரு தீர்வு இல்லையான்னு கேட்டதுக்கு, தெரியாமல் செய்த பாவத்திற்கு பரணி தீபம்ன்றதை ஏற்றுனா அவங்களோட பாவங்கள்லாம் படிப்படியாக குறையும்னு சொல்லியிருக்காரு. இப்போது சின்னதாக ஒரு பூச்சோ இல்லை எறும்போ போகும்போதே நம்ம வந்து மிதிச்சு நம்மளால் தெரியாமல் துன்பப்படுறது தான் வந்து தெரியாமல் செய்கிற துன்பம். மற்றவங்களுக்கு தெரிஞ்சே பண்ணுறதுக்கு தீர்வு இல்லை, தெரியாமல் பண்ண பாவங்களுக்கு தான் இந்த தீர்வு. அதனால் நம்மளோட முன்னோர்கள் இல்லை சந்ததியினர் தெரியாமல் செய்த பாவத்திற்கு அதிலிருந்து விடுபடுறதுக்காக ஏற்றுற தீபம் தான் இந்த பரணி தீபம். மட்டும் இல்லாமல் தேவர்களுக்கு வந்து விடியற்காலை வந்து மார்கழி மாதம், கார்த்திகை மாதம் அவர்களுக்கு இருளாக இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி வழிபடுவதால் நம்மளுக்கு துன்பங்கள் நீங்கி நன்மை கிடைக்கும், இவர்களோட அருளும் கிடைக்கும். குறிப்பாக மகாலட்சுமியின் அருளும் கிடைக்கும். யம தர்மராஜாவுக்கு மிக பிடிச்சமான நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். நாம் வாழும்போதும் வாழ்க்கைக்கு பிறகும் துன்பம் இல்லாமல் வாழ்கிறதுக்காக மாலை ஆறு மணிக்கு இந்த விளக்கு ஏற்றணும். உலகில் உள்ள பஞ்சபூதங்களும் நம்ம உடம்புல இருக்க பஞ்சபூதங்களும் ஒழுங்காக செயல்படுறதுக்காக குறைந்தபட்சம் அஞ்சு விளக்கு நம்ம ஏற்றணும். மணப்பலகையில் கோலம் போட்டு கூட நம்ம இந்த அஞ்சு தீபத்தையும் வச்சு ஏற்றலாம். இல்லை தாம்பூலத்துலேயும் அஞ்சு விளக்கு இந்த மாதிரி வச்சு ஏற்றலாம். விளக்கு ஏற்றும் போதே நம்ம வீட்டில் இருக்கவங்க தெரியாமல் செய்த தவறுக்கெல்லாம் தண்டனை அனுபவிக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம மெயினாக ஏற்றுறது. ஸோ எல்லோரும் கண்டிப்பாக இந்த தீபத்தை ஏற்றிக்கோங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.